இப்ப நாங்கள் வந்து யாழ்ப்பாணம், அதாவது அச்சுவேலியில ஒரு ஒன்றரை கோடி ரூபாயில வீடு கட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம், சூப்பரா இருக்கு, வாங்க. சரி, இதான் வீடு. வேறவங்க கார்ல உடனே இறங்கின உடனே காட்டக்கூடாது, ஒரு விஷயம். பொறுமையா தான் காரணம். பாருங்க, இது வந்து வீட்டு சிவர், முன் சிவர். சரியா? இந்த வீட்டு சிவரை வழியா பார்த்தா தெரியும் தானே. இப்ப எல்லாம் சொல்லி எல்லாம் காட்டுறேன். வீட்டை பாருங்க, அப்படி டிசைன் போட்டிருக்கோம். ஒன்றரை கோடி ரூபாய் முடிச்சிருக்காரு, வடிவா செஞ்சிருக்காங்க. இது வீட்டு கதவு. இது வந்து பெல். இது வந்து இந்த வீட்டுல யாரும் வந்தா ஆட்டோமேட்டிக்காவே திறக்கும். பாருங்க, இது வந்து ரப்பர். சரியா? ஆட்டோமேட்டிக்கா இந்த கதவு திறக்கும். இது வந்து முன் பெப்பு பாருங்க. இதுதான் வீடு. இங்க போற ஓனரமா ஓனரமா கொஞ்சம் வாங்க. எவ்வளவு எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க உங்களோட வீட்டுக்கு? ஒன்றரை கோடி ரூபாய் கோடி பாட்டுறான்.
ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி அழுகிறேன்னா
ஓனரமா சிரிக்கிறா. சரி, வீட்டுல பேரை வாசிச்சா உங்களுக்கே தெரியும். புணர்ச்சி இல்லம் தங்கேஸ்வரி இல்லம். சரியா? பாத்தீங்களா வீட்டை பாத்தீங்களா? இவ்வளவு ஒரு அருமையான வீடு பாத்தீங்களா? இது பெரிய வீடு பாருங்க. கோளுக்குள்ள எல்லாம் போறேன். இந்த ஒட்டுகளை பாருங்க, இவ்வளவு டிசைன். இதுதான் எனக்கு இந்த வீட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. முன் பக்கம் வந்தீங்களா? சரியா? இப்போ ஓனரமா வடிவா கேட்கணுமே என்ன விஷயம் முடிஞ்சிருக்குன்னு. இந்த டைல்ஸ் வேலை பாருங்க, வச்சா சறுக்காது, புருண்டு போயிடும் மெட்ட வீடு வெள்ளம். ஆனா இது வச்சா பொறுமையா நடக்கலாம், விழுத்தா. சரியா? இது வந்து அந்த கேஸ் முன் அந்த நான் இது வந்து லைட் லேம்ப், இங்கிலீஷ்ல சொல்லலாம் லேம்ப்டு. அது என்ன லேம்ப்டு தெரியா? சரி, இது டிசைனை பாருங்க, சூப்பராக இருக்கு. வீட்டை பாருங்க, முன்னுக்கு இது ஓனரமாண்ட மருமோன் மருமோன் பாருங்க எப்படி போறாங்க. இது ஓனரமா முன்னுக்கு லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சூப்பர், அருமை அருமை. வீட்டுக்குள்ள போகிறேன் பாருங்க, ஸ்டிக்கர்லாம் மடிச்சு செய்யணுமா? இது வந்து ஓனரமாண்டா ரெண்டாவது மகண்ட ரூம் பாத்தீங்களா? இப்பதான் சாமான் எல்லாம் வச்சுட்டேன். நாளைக்கு தான் கூடி போகிற நடக்குது. இன்றைக்கு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. இப்போ எனக்கு கிச்சன் பார்க்க போறோம். கிச்சனை பாருங்க, எவ்வளோ சூப்பர் இருக்குங்க. அருமை அருமை அருமை. இப்படிதான் வீடு கட்டணும்ப்பா. நாளைக்கு தானே எல்லாம் செய்ய போறாங்க. பாருங்க பாருங்க, இது ஒரு லெவலான கிச்சனில் யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு எல்லாம் வச்சவங்கள இருக்கணும். பாருங்க வீடுகளை பாருங்க. ம் கிச்சன் இது வழியான டோர் போகுது. ம் பாத்தீங்களா? இதான் செட்டப் இங்கே அருமையாக தான் செஞ்சுட்டு இன்ஜினியர் எல்லாம் சூப்பர், பேரெல்லாம் தெரியும். கடைசி கட்டத்தில் இன்ஜினியர்கிட்ட பேரை சொல்கிறேன். சரியா? இது வந்து வழி டைனிங் டேபிள் போடுற இடம் தான் இது. இது வந்து கைக்கு இருக்கு பாத்தீங்களா? எவ்வளோ சுகமாக திறந்தா தண்ணி வருது பாத்தீங்களா? அந்த லைட்ஸ் இது பாத்ரூம். பாத்ரூம் பாருங்க. இதுல கொமட் வடிவா உட்காரலாம். அதுலதான் இருந்திருக்கிறேன் பாருங்க. இந்த டைப் இருக்கு, குடிக்கலாம், முப்பலாம், எல்லாம் செய்யலாம். துபாய் இதுல கவுத்து போடலாம், கதவை பூட்டி லொக் பண்ணி வச்சுக்கலாம். இது டொய்லெட் ஒரு கிச்சன், பொது கிச்சன்னு சொல்லலாம். பெரிய சமையல் பண்ணிருக்கிறது. இங்கிட்டு பிறக வச்சு அங்கிட்டு நெருப்பு கொளுத்தினா புஷ் அடிக்கும். இங்கிட்டு வச்சு அதை அடிச்சு அந்த பக்கம் டயர் அடிக்கும் மாதிரி. இந்த பக்கம் நெருப்பு வேற பாருங்க, வடிவ ஊட்டிய பாருங்க. பார்த்துட்டீங்களா? சரி, ஓகே. வீட்டை சுத்தி காட்டுறேன். இதுதான் வீட்டுல பின்பகுதி பாருங்க. வடிவா பாருங்க, வடிவா வடிவா பார்த்தா தான் எல்லாம் பிள்ளைங்க. மிச்சம் ரெண்டு ரூம் இருக்குது. இந்த ரெண்டு ரூமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். சரியா? இப்ப இந்த வீடு கட்டினதுல நிறைய அவங்களுக்கு பிரியோசனம் இருக்குது, காசு ஒன்று மிச்சம் இருக்குது இப்படி சொல்லியிருக்கிறேன். இப்ப சரி, இப்ப நான் ரூம்ல காட்டுறேன். ஒரு ரூமுடைய சராசரி அளவா இருக்கணும்னா ஒரு பதினாறு இதுக்கு தான் இருக்கணும். நான் ரூமை காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஓனரமான மருமக்கள், மூத்த மருமகன் மூத்த மருமகனும் அவாண்ட தங்கச்சியும் இருக்கிறாங்க. ஓகே, பிரச்சனை இல்லை உங்களோட வாழ்க்கை. Okay, super. இவங்களுக்கு இதை மாதிரி தான் செய்யணும். இது வந்து ஓனர் அம்மாட்ட தனிப்பட்ட அறை. ஓனர் அம்மா தான் நல்லா நித்திர அடிக்கணுங்கிறதுக்காக கட்டில்ஸ் எல்லாம் கட்டிலெல்லாம் வாங்க போறாங்க. இது அவங்கள பொதுவாக வைக்கத்தானே போகணும். இதுல சோஃபா இனி தான் போடுவாங்க. இது வந்து ஓனர் அம்மாண்ட அக்காண்ட மகள். இதுல சோஃபா தான் வச்சுட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டாங்க. சூப்பர், அருமை அருமை. வீட்டை குளிச்சு சந்தோஷமா தான் நானே. ஓகே, டைல்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பர் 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 அப்பா. டைல்ஸ் எல்லாம் இப்படி தான் போடணும். வீடு வேலை பாருங்க. இப்போ இப்போ அங்கன கிரீம் அங்கன கிரீம் டேக் தான் வந்து வீடு வேலை இப்படி இருக்குது. இப்போ வீட்டை கட்டுறவங்கள்ட்ட பேரும் அடிச்சு கட்டத்தில் சொன்னா இப்போ பாருங்க, இந்த சைட் ஜன்னலை இப்படி போட்டிருக்காங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்து தான் இந்த வீடியோ முடிக்க போறேன். சரி, எக்ஸ்பிளைன் பண்றேன்டா, வடிவேலாம் பண்ணணும்ல. சரி, கண்ணாடி இது ஓனரை மஞ்சள், நான் ஓனரை மஞ்சள் வாங்க, உங்களை பேட்டி இருக்கணும்னு சொன்னா மறந்துட்டேன். எவ்வளவு அம்மா முடிஞ்சது வீடு கட்ட?
ஓ
ஒன்றரையில முடிஞ்சது. சரி, இந்த வீட்டால உங்களுக்கு என்ன பிரியோசனம் சொல்லிட்டு போங்க.
என்ன
ஆ சரி, அது ஓனர்ட்ட அக்காண்ட பேர பிள்ளை. இப்ப அவங்க கூட்டிட்டு போறேன். அவங்களுக்கு டைம்ல தான் ஓடுபட்டு தெரியும். வந்ததுக்கும் நான் புகுத்தி எவ்வளவு எடுக்கிறேன்னு யோசித்தேன்டா. வீடு கட்டணும்டா நீங்கள் உழைக்கும். இப்போ ஒரு லட்சம் இருக்குதாண்டா, ஐம்பதனாயிரத்தை பொத்தியோ பதுக்கியோ எங்கேயோ ஒளிச்சு வச்சு பேங்க்ல கொண்டு போய் அடிச்சு வைக்கணும். சரியோ? வச்சா ஒருத்தரும் வீட்டை கேட்க மாட்டேங்கிறோம். காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லி சொல்லி சமாளிக்கலாம். சரி, எவ்வளவு சமாளிக்க முடியுமா? அடியோ பட்டோ சண்டையோ சண்டையோ பார்க்கக்கூடாது. காசை கொண்டு போய் போடத்தான் போறோம். சரியோ? நான் சொல்றமே செஞ்சீங்கடா, ஈதோ வீடு வடிவா வீடு கட்டலாம்.
ஆனா இப்படிதான் வீடு கட்டணும். இப்ப சின்ன ஃபேமிலியா இருந்தாலும் பெரிய ஃபேமிலியா இருந்தாலும் இப்படி வீடு கட்டணும். இதோட பெருசா கட்டுறதாலும் கட்டலாம், சின்ன கட்டுறதாலும் கட்டலாம். இப்ப நம்ம வீட்டை விட்டு போறேன், ஒரு பாய் சொல்லிட்டு போமா வீட்டுக்கு. சரி, வீட்டுக்கு போறதுக்கு முன்னால இந்த ஓனர்கிட்ட பேர் சொல்றேன். ஓனர் என்ன இந்த டிசைனர்கிட்ட பேர் சொல்றேன். இதை கட்டினேன் ஏன் தன்னாண்ட ஒரு ஆள் இருக்கிறார், அவர் தான் கட்டினது. சரி, இந்த வீட்டுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு போவோம். சரியா? பாய் பாய் வீடு பாய். நான் வானத்துல போறேன், பாய்.